கர்த்தர் உங்களை சாதாரண ஆசீர்வாதங்களுக்கு அழைக்கவில்லை. ஆசீர்வாதம் என்று சொன்னால் பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதம். உங்களை சாதாரண அற்புதம் செய்ய அழைக்கவில்லை. அற்புதம் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து செய்ததை விட மிகப்பெரிய அற்புதம். அப்படிப்பட்ட ஒரு மேலான வாழ்க்கை வாழும்படியாகவே தேவன் இந்த செய்திகளை கேட்கக்கூடிய வாஞ்சையையும் வாய்ப்பையும் தந்தருளியுள்ளார். தேவன் நமக்கு கிருபையாக கொடுத்திருக்கிற அவருடைய ஞானத்தின் ஆழங்கள் ஆயிரம் என்கிற தலைப்பிலே இருபத்தி இரண்டாவது சத்தியம், மனதை பாதிக்காமல் பார்த்துக்கொள். மிக முக்கியமான சத்தியத்தை தேவனுடைய ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப் போகிறார். ஹல்லேலூயா. பாருங்கள், யார் யாரெல்லாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனதை பாதிக்காமல் பார்த்து கொண்டார்களோ அவர்கள் அனைவரையும் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு தேவன் உயர்த்தினார். நான் திரும்பவும் விளக்குகிறேன் பாருங்கள். யார் யாரெல்லாம் பெரிய தரிசனத்தோடு பெரிய நோக்கத்தோடு வாழுகிறார்களோ அவர்கள் அந்த பாதையில், அந்த ஜேர்னியில் வருகிற ஸ்ட்ரகிள்ஸை, சவால்களை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு மனம் பாதிக்கப்படாமல் பார்த்து கொண்டார்கள். அதைத்தான் ஆவியானவர் நமக்கு இன்றைக்கு கற்று தரப்போகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, உபத்திரவ பாதையில் நடக்கும் போதும் சோர்ந்து போக மாட்டார்கள். மழையே வந்தாலும் சோர்ந்து போக மாட்டாங்க. வியாதி வந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். அந்த பாதையிலே சிங்கம் வந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். அந்த பாதையிலே கரடி வந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். அந்த பாதையிலே ராட்சதன் வந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். அந்த பாதையிலே ஏழு மடங்கு உயர்த்தப்பட்ட அக்கினி வந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் என்னோடு இணைந்து கொள்ளப் போகிறீர்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பெருகுவீர்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. Thank you Lord for your goodness. ஒரு ஊழியம் என்று எடுத்துக்கொண்டால் அருமையானவர்களே, நீங்கள் உலகத்தை உலுக்குவீர்கள். எஸ், அப்படிப்பட்ட மிக உன்னதமான நோக்கத்தோடு தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். ஆபிரகாமை அழைத்தார். சாதாரண ஆசீர்வாதத்திற்கு அழைத்தாரா? இல்லை பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கும்படி அழைத்தாரா? ஏதேன் தோட்டத்தில் பார்ப்போமே, அங்கே ஆரம்பிப்போம். ஏதேன் தோட்டத்திலே நம்மளுடைய முதல் பெற்றோரை எதற்காக அழைத்தார்? பூமியை ஆண்டு கொள்ளுங்கள். In other words, you are a blessing to the world. Every child of God is a blessing for the world, dearly beloved.
அந்த ஒரு பெரிய தரிசனத்தை ஆபிரகாம் புரிந்து கொண்டு இருந்ததுனால தான் இடையிலே வந்த சிக்கல்களை அல்லது இடையிலே வந்த தடைகளை படிக்கற்களாக மாற்றிக்கொண்டான். ம்? ஏன்? பெரிய அழைப்பு, பெரிய ஆசீர்வாதம், பெரிய தரிசனம், பெரிய கோல், ரைட், பெரிய லக்கு உனக்கு தேவன் அப்படித்தான் வைத்திருக்கிறார். அருமையானவர்களே, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய மனநிலையை உங்களாலே பாதுகாத்து கொள்ள முடியும், பாதுகாத்து கொள்ள வேண்டும். That is my point. You should do it intentionally. அதற்கு சில ஆலோசனைகளை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதற்கு முன்பதாக யோசேப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். அவனுடைய முதல் ட்ரையல் எங்க? முதல் பயிற்சி கூடம் எது? அங்கே குழி. அநியாயமாக அவனை சாகடிக்கும்படியாக குழிக்குள்ளே தள்ளி போடுகிறார்கள். அங்கே அவன் சோர்ந்து போயிருந்தால் தன்னுடைய மனநிலை பாதுகாக்கும்படியாக அவன் கவனமாயிருந்தான் என்று நான் சொல்லுகிறேன். உங்கள் மனநிலையை குழிக்குள்ளேயும் பாதுகாத்து கொள்ள முடியும், சிங்க கெபிக்குள்ளேயும் பாதுகாத்து கொள்ள முடியும், சீறுகிற நெருப்பிற்குள்ளேயும் பாதுகாத்து கொள்ள முடியும். It's your responsibility. அது உங்களுடைய பொறுப்பு என்பதுதான் இன்றைய செய்தி. தலைப்பு என்ன? மனதை பாதிக்காமல் பார்த்துக்கொள். இதனால் தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்கு ஒரு பிரகாசம் உள்ள மனக்கண்களை தந்தருளுவாராக. யார் யாரெல்லாம் எந்த சூழ்நிலை வந்தாலும், எந்த உபத்திரவம் வந்தாலும், எந்த சிறையிருப்பு வந்தாலும், எந்த வியாதி வந்தாலும் தங்கள் மனதை அங்கே உறுதியாக வைத்து கொண்டிருந்தார்களோ அத்தனை பேரையும் தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார். இன்றைக்கு அதை குறித்து தேவனுடைய ஆவியானவர் நமக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருளுவாராக. பாருங்கள், யோசேப்பை நம்ம எடுப்போமே. தன்னுடைய மனதிலே நம்பிக்கையை இழப்பதற்கு அவனுக்கு ஆயிரம் காரணங்கள் இருந்தன. சொந்த சகோதரர்கள், that's very important. சொந்த சகோதரர்கள் அவனை கொலை செய்ய எத்தனிக்கிறார்கள், குழியிலே தள்ளி போடுகிறார்கள், அநியாயமாக சிறைச்சாலைக்குள்ளே அவன் தள்ளப்படுகிறான். எல்லா சூழ்நிலையிலும் தன்னுடைய மனதை அவன் பாதுகாத்து கொண்டான். இன்னொரு பாயிண்ட் நான் உங்களுக்கு சேர்த்து சொல்லுகிறேன். தேவன் உங்களை மிகப்பெரிய ஆசீர்வாதத்திற்கு அழைத்திருக்கிறார், மிகப்பெரிய ஊழியத்திற்கு அழைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் ஒரு வெளிப்பாடாக பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்றால் இந்த ஜேர்னி, இந்த பயணமானது இன்பமயமாக இருக்கும். எங்கே இருந்தாலும் நீங்கள் இன்பமயமாக இருப்பீர்கள். ஆகினால்தான் ஞானி சொல்லுகிறார், எல்லா காவலோடும் இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் என்ன பொருள்? எந்த சூழ்நிலையிலையும் உன் மனதில் தேவன் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை நீ விட்டுவிடக்கூடாது. அது சாத்தியம்.
சாத்தியம் அருமையானவர்களே. நான் இப்படி சொல்லும் பொழுது உங்களுக்கு சிலருக்கு சந்தேகம் வரும். என்ன சந்தேகம் தெரியுமா? ஐயா, என்னுடைய பிரச்சனை உங்களுக்கு தெரியாது, என்னுடைய பிரச்சனைக்கு மத்தியில் எப்படி ஐயா மனதை பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ள முடியும் உங்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுமா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சில ஸ்திரீகள் இருக்கிறீங்க. ஐயா, என் குடி என் கணவன் குடிக்கிறாரு, தவறான வழியில் இருக்கிறாரு, சம்பாதிக்கிறது இல்லை, என்ன அடிக்கிறாரு, கேன்சர் ஃபோர்த்து ஸ்டேஜு, இப்படின்னு எத்தனை பிரச்சனை சொன்னாலும் அவைகளின் மத்தியிலும் உன்னாலே உன்னுடைய மன தைரியத்தை பாதுகாத்து கொள்ள முடியும் மகளே. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஒரு மணி நேரம் கூட இல்லைங்க. நீ கேன்சர் ஃபோர்த்து ஸ்டேஜில் இருக்கிறான், டாக்டர் முப்பது நாள் கொடுத்துருக்கிறாரு. ஐயா, அவனுக்கு மூணு மணி நேரம் கூட இல்லை. அங்கே அக்கினி ஜுவாலையானது ஏழு மடங்கு உயர்த்தப்படுகிறது. அப்பொழுதும் தங்களுடைய மனநிலையை காத்து கொண்டார்களா இல்லையா? என்ன சொல்லி சவாலிட்டார்கள்? ராஜா, ஏழு மடங்கல்ல எழுபது மடங்கு உயர்த்தினாலும் இந்நீர் நிறுத்தின சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம் என்றால் அவருடைய மனநிலை எப்படிங்க பாதிக்காமல் இருந்தது, பாதிக்கப்படாமல் இருந்தது? யோசிக்கிறீங்களா அருமையானவர்களே? ஹல்லேலூயா. ஐயா, கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் மற்றவர்களுக்கு தேவ ஒத்தாசை கிடையாது, மற்றவர்களுக்கு சூப்பர் நேச்சுரல் தீர்வு கிடையாது. தேவன் நமக்கு வைத்திருக்கிற தீர்வு என்ன? இயற்கைக்கு அப்பாற்பட்ட தீர்வு. ஹல்லேலூயா. ஓ thank you Lord. சிங்க கெபிக்குள்ளே தேவன் தானியேலை எப்படி பார்த்து பாதுகாத்தார்? ஓ சூப்பர் நேச்சுரலா பாதுகாத்தார். எதற்காக அந்த ஸ்டோரியை தேவன் எழுதி வைத்திருக்கிறாரு? ஐயா, சூப்பர் நேச்சுரலையும் நம்ம தேவனையும் பிரிக்க முடியாது. சூப்பர் நேச்சுரலையும் வேதத்தையும் பிரிக்க முடியாதுங்க. வேதத்தில் உள்ள சூப்பர் நேச்சுரலை எடுத்துட்டா பாதி சைஸ் ஆகிடும். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், அப்போஸ்தலர் இந்த ஐந்து புஸ்தகத்திலையும் அற்புத தீர்வு, அற்புத விடுதலையை எடுத்துட்டா முக்காவாசி காலிங்க. <laughs> இன்னைக்கு தேவனுடைய சரீரமாகிய சபை இதை அறியாததுனால மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அநேக போதகர்கள் என்னோடு தொடர்பு கொள்கிறார்கள், மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஐயா, உங்க செய்தி ஐம்பது செய்தியை கேட்டையா நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்க சொல்றது கரெக்டு தான், நானும் வாழவில்லை, என்னுடைய குடும்பத்தாரும் வாழவில்லை, என்னுடைய சபையாரும் வாழவில்லை. ஏனென்றால் ஒரு பிரச்சனையை பார்த்து நாங்கள் பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சுயபலனை நம்புகிறோம், கிருபையை நாங்கள் அறியவில்லை, புதிய உடன்படிக்கை அறியவில்லை. நல்ல வேளை நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் வந்தீங்க ஐயா, ஐம்பது செய்தி கேட்டோய்யா, என் பிரசங்கத்தையே மாற்றிட்டய்யா, என் பிரச்சனை இப்போ எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறதே இல்லை. ஏன்? சத்தியத்தை சரியாக அறிந்தால் மனநோயிலிருந்து வெளியே வருவீங்க.
மனுஷன் சொல்லல. Jesus himself told, you shall know the truth and the truth shall set you free. அப்படி என்றால் என்ன பொருள்? சத்தியத்தை சரியாக நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் என்ன நடக்கும்? விடுதலை. எதிலிருந்து விடுதலை? மன பயத்திலிருந்து விடுதலை, கவலையிலிருந்து விடுதலை, சந்தேகத்திலிருந்து விடுதலை, பதஷ்டத்திலிருந்து விடுதலை. அருமையானவர்களே, கடைசியாக நான் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். உங்களுடைய நோக்கம் தேவ நோக்கமாக இருந்தால், தேவனுடைய நோக்கம் என்ற ஒருவரும் சாதாரண வாழ்க்கை வாழக்கூடாதுங்க. நீங்கள் ஊழியம் செய்கிற நபர்களாக இருந்தால் நீங்கள் லட்சக்கணக்கான நபர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும். எப்பொழுது அது சாத்தியம்? இயேசு கிறிஸ்து செய்தவைகளை செய்து அதைவிட பெரிய அற்புதங்களை செய்தால் அது சாத்தியமா இல்லையா? பவுலாங்க சொன்னா, இயேசு கிறிஸ்து செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்வீர்கள் என்று சொன்னது பவுலா? இயேசு கிறிஸ்து தானே உன்னை பார்த்து சொன்னார். அப்போ அவர் உன்னை பார்த்து பொய் சொல்லுவாரா? அல்ல போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டாரா? ரொம்ப சீரியஸாக சொன்னாருங்க. எதை சொன்னார்? நீங்கள் நான் செய்ததையே செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னாரே. என்ன பாயிண்டை நான் வலியுறுத்த விரும்புகிறேன் என்றால், தேவனுடைய தீர்வு எல்லாமே சூப்பர் நேச்சுரல் தீர்வு தான். அது புதிய ஏற்பாட்டிலே மாத்திரமல்ல, பழைய பழைய ஏற்பாட்டிலும் அப்படித்தான் இருந்திருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் மாத்திரமல்ல, இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலும் உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க நம்முடைய தகப்பனாகிய தேவனுக்கு ஆயிரக்கணக்கான வழி இருக்கிறது என்பதை உங்கள் மனம் ஏற்றுக்கொண்டால் எப்படிங்க மனநிலை பாதிக்கும்?
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார்.